வாடகை வீடு. நாம தான் இந்த மாத கடைசியிலே வீட்டை காலி பண்ணுறதா சொல்லிட்டோம் இல்லை, பின்ன ஏன் அவசரமாக காலி பண்ண சொல்லி நெருக்குறாங்க என கேட்டாள் ஜெயந்தி. அவங்க அவசரம் அவங்களுக்கு என்றார் ராமலிங்கம். என்ன அவசரமாக இருந்தால் என்ன, நாம் முன்னையே சொல்லியாச்சு. நம்ம பசங்க 12ஆம் வகுப்பு படிக்கிறதுனால ஆனால் நம்ம கிராமத்தை வீட்டை பூட்டிட்டு இங்கே வாடகைக்கு வந்தோம். தேர்வுகள் முடிந்தவுடன் காலி செய்திருவோம் என சொல்லிட்டோம் இல்லை, பின்ன சீக்கிரமாக போங்கண்டா என்ன அர்த்தம்? அதெல்லாம் போக முடியாது, எங்களுக்கு எப்போ சௌரியப்படுதோ அப்போ தான் போவோன்னு சொல்லுங்க என பிழுபிழுவென பிடித்து கொண்டாள். அப்படியெல்லாம் சொல்ல முடியாது, மகனின் தேர்வு முடியட்டும், நாம் நம்ம கிராமத்துக்கே போயிடுவோம். 15 நாள் முன்னையே போகணும், அவ்வளோதான். காரணம் தெரிஞ்சிச்சுன்னா இப்படியெல்லாம் நீ பேசவே மாட்டேன் என்றாள். என்ன பொல்லாத காரணம்? அவங்க பெண் திருமணமாகி வெளிநாட்டில் இருக்கிறவங்க ஊருக்கு வருகிறாங்க. மணமாகி 2 வருடமாக குழந்தை பேர் இல்லையாம். ஏதோ வேண்டுதல், அவங்க வீடு 2 மாடி ஏறணும், அதனால் இந்த வீட்டில் தங்க வைக்கலான்னு யோசிக்கிறாங்களா, அதில் ஒன்று தவறு இல்லையே என்றார். அப்ப சரிங்க, மறுநாள் 15ஆம் தேதியே கிளம்பிடுவோம் என்றாள். இதுதான் என் ஜெயந்தியின் குணம் என பாராட்டினார் ராமலிங்கம். சரி, நான் கிராமத்துக்கு போய் ஆட்கள் 2 பேரே சொல்லிட்டு வருகிறேன், பொருளெல்லாம் கட்டணும் இல்லையே என கிளம்பினார். வீட்டு வாயில் பூனை ஒன்று குறுக்கே இடம் போனது. உள்ளே சென்று நீர் அறிந்துவிட்டு திரும்ப கிளம்பினார். பூனை இப்போது வலம் போனது. என்ன நடக்குது என சந்தேகத்துடன் கிளம்பி சென்றார். சொன்ன நாளில் வேலையாட்கள் வந்து பொருட்களை கட்டி கொண்டு இருக்க கோணிப்பையை எடுக்க பரண் மீது ஏறினார் ராமலிங்கம். ஏறியவர் படபடப்பாய் இறங்கினார். பரணில் உள்ள பொருட்களை மட்டும் அப்புறம் எடுத்துக்கலாம் என சொல்லிவிட்டு மீதி பொருட்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு வீட்டு சாவியை கொடுக்காமல் கிராமத்து வீட்டிற்கு அனைவரும் சென்றனர். மறுநாளும் உணவு எடுத்துக்கொண்டு வாடகை வீட்டுக்கு வந்து திறந்து சிறிது நேரம் அங்கே கழித்து விட்டு தனது கிராமத்திற்கு திரும்பினார். 3 நாட்களாக நடக்கும் இதை கேள்விப்பட்ட வீட்டு சொந்தக்காரர் கோபத்தின் உச்சிக்கே போனார். நேரே அவரை காண கிராமத்திற்கே சென்று, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க நீங்கள்? வீட்டை காலி பண்ண சொன்னால் பண்ணிட்டு போகாமல் சாவியும் கொடுக்காம தினமும் வீட்டை திறக்கிறதும் மூடுறதும் என்ன நடக்குது அங்கே என கேட்க, அதான சாவியை கொடுத்துட்றதா தானே சொன்னார், ஏன் இப்படி செய்கிறான்னு தெரியலையே என கல் அடிப்பட்ட குளம் போல் குழம்பினாள் ஜெயந்தியும்.
என்னை மன்னிச்சிடுங்க, நான் சாவியை இப்போ தரமாட்டேன். இன்னும் 10 நாள் அவகாசம் மேலும் வேண்டும் என்றார். இதெல்லாம் படித்தவருக்கு அழகா இல்லை, அவ்வளோதான் நான் சொல்லுவேன் என்று கோபமாய் கிளம்பி எத்தனித்தார். சார், என் மனைவி கிட்ட கூட இந்த விஷயத்தை சொல்லவில்லை. உங்ககிட்ட சொல்லக்கூடாது என்று இல்லை. எங்கே சொன்னால் நீங்கள் எல்லோரும் என்னை அல்பமாக நினைப்பீங்களோ? இதெல்லாம் ஒரு காரணமாக கூட நீங்கள் நினைக்கலாம். அதனால் தான் மறைத்தேன். ஆனால் நான் எங்கள் குடும்பத்துக்காகவும் உங்கள் நல்லதுக்காகவும் உங்கள் பெண்ணின் நல்லதுக்காக தான் அப்படி செய்தேன் என்று நிறுத்தினார். அப்படி என்ன விஷயம் என்று ஆர்வமானார்கள். அவர்களும் நம்மை போலவே அன்று நான் பொருட்களை எல்லாம் கீழே இறக்குவதற்கு பரண் மீது ஏறினேன். அங்கே ஒரு தாய் பூனை தன் 4 குட்டிகளுடன் படுத்திருப்பதை கண்டேன். நாம் தான் வாடகை வீட்டு காலி செய்கிறோம். கிராமத்தில் உள்ள நம் சொந்த வீட்டுக்கு சென்று விடுவோம். நம்ம நம்பிதான் அதுங்க குட்டிகளை ஈன்று இருக்கும். அதுங்களை எங்கே போகும் என யோசித்த நான் 2 நாட்களாக வீட்டுக்கு வந்து உணவை வைத்துவிட்டு செல்கிறேன். உணவு இல்லை என்றால் அது தன் குட்டியையே சாப்பிட்டுவிடும். மேலும் குட்டிகள் பெரிதானவுடன் அவைகள் ஒன்றை ஒன்று பிரித்துவிடும். அதுவரையாவது ஒன்றாக சேர்ந்து இருக்கட்டுமே என்ற சின்ன ஆசைதான். அதுவும் உங்கள் பெண் வந்து தங்க போகும் வீடு, இதனை கலைத்த பாவம் நமக்கு வரவேண்டாம் என்று எண்ணித்தான் பரண் மீது உள்ள பொருட்களை நான் எடுக்கவும் இல்லை. உங்களிடம் சொன்ன தேதியில் சாவியும் என்னால் கொடுக்கவும் முடியலை. இதற்கும் படிப்புக்கு சம்பந்தம் இருக்குங்கிறத அவசியம் இல்லை. நெஞ்சில் கொஞ்சம் ஈரம் இருந்தால் போதும் இல்லைங்களா? என்னை மன்னித்து விடுங்க. என் குடும்பத்தையும் சேர்த்தே கவலை கொண்டதுக்கு நன்றி. அவங்களும் காலி பண்ணுறதுக்கு அப்புறமா சாவியை வாங்கி கொள்கிறேன் என்றார் வீட்டு சொந்தக்காரர். அங்கேயும் மனிதம் கிளை பரப்பிட செய்து இருந்தார் ராமலிங்கம். இப்போ தான் என்னோடய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் ஒவ்வொரு தடவை வீடியோ போடும்போதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.